ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம அடுத்தவாளை பத்தி விமர்சனம் செய்யலாமா? அந் அதுக்கான என்ன பலன் உனக்கு? பொதுவா நாம யார் எது நல்லது செஞ்சாலும் அவளை பத்தி உடனே சொல்லுவோம். ஆமாம்ப்பா, இவரை கூட நான் பார்த்து பழகி பேசின வரைக்கும் இவர் ரொம்ப நல்லவர், இவர்கிட்ட என்ன நீங்க உதவின்னு கேட்டாலும் உடனே செஞ்சு கொடுப்பார், என்ன உங்க வீட்டுக்கு வந்து எந்த ஹெல்ப் வேணும்னாலும் பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சில பேர் சொல்றது உண்டு, வழக்கம் உண்டு. இந்த மாதிரி நாம செய்யற ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு வினை பயன்னு சொல்றோம் இல்லையா, செய்யற செயல், அந்த ஒவ்வொரு செய்யற செயலுக்கும் ஒரு பலன் உண்டு. அடுத்தவாளை பத்தி விமர்சனம் பண்றோம், உனக்கு அது தேவையில்லாத விஷயம்தான், அவ யாரு என்னன்னே உனக்கு தெரியாது, அப்படி இருந்தும் நீ அவளை விமர்சிக்க வாய்க்கு வந்ததை பேசுறது, அந்த மாதிரி செஞ்சா எப்பேற்பட்ட பலன் நம்மளை சந்திக்க நேரிடுங்கிறத ஒரு விளக்கறதுக்கு தான் ஒரு கதை. ஒரு மகரிஷி தன்னோட தவ வலிமை, அந்த தவ வலிமையினால எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றார். ஆசை கிடையாது, தவ வலிமைன்னா ஆசை இருக்காது. அந்த மாதிரி ஆசை இல்லாத அந்த மனுஷன் எப்ப சதா சர்வ காலமும் நல்லது, நல்ல வழியில போறது, நல்லதை மட்டுமே பேசுறது, நல்லதை மட்டுமே கேட்கறது, இந்த மாதிரி செயல்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவருக்கு சாப்பாடு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவளுக்கு என்ன நியமப்படி என்ன சாப்பிடணுமோ, யார் போனாலும் கண்ணை மூடிண்டு கையை நீட்டு வரோம், அதுதான் அவர் எதிர்பார்க்கறது. யார் போனாலும், இந்த ஒரு மகாராஜாவே போனாலும் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கறது கிடையாது. அவருக்கு சாப்பிட்ற வேலைக்கு ஒரு கவளம், ஒரு உருண்டை சாப்பாடு, அது நீ என்ன கொடுக்குறியோ கண்ணை திறந்து பார்க்க மாட்டார். நீ செய்யற செயலுக்கான பலன் ஒன்ன சேரும். இதுதான் நியதி இல்லையா? இன்னைக்கு நீ என்ன ரெண்டு பேருக்கு தானம் தர்மம் செஞ்சாலும் நம்ம மனசு சந்தோஷப்படும். இன்னைக்கு ஒருத்தருக்கு மனசார ஒரு உதவி செஞ்சோண்டா, I am happy அப்படின்னு நினைப்போம். இது பல பேருக்கு அனுபவம் வந்திருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த காலத்துல எல்லாருமே தேடி தேடி ஓடி ஓடி போறா, கோவில்களுக்கு போறா, புராதனமான கோவிலுக்கு போறா, நிறைய விஷயங்கள் கேட்கிறா, சத்சங்கங்கள் கேட்கிறா, ஃப்ரெண்ட்ஸோட நிறைய போயின்னு இருக்கா. இப்போ குடும்பம் குடும்பமா ஃப்ரெண்ட்ஸோட போயின்னு இருக்கா. இது அப்பேற்பட்ட காலகட்டம். அது பெரிய வரப்பிரசாதம். உனக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு சொல்லலாம், இன்னொருக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்லலாம், அவளை நல்வழிப்படுத்தலாம். இது ஒரு பெரிய பாலம்.
அவர் வந்து தியானத்துல உட்கார்ந்துருக்கும் போது அந்த சாப்பாட்டு நேரம் வரும்போது கையை நீட்டுவார், யார் போனாலும் சரி. ஒரு கட்டத்துல சின்ன குழந்தைகள்லாம் ஏளனம் பண்ண ஆரம்பிச்சுது, இவர் என்னடா எதை கொடுத்தாலும் கண்ணை மூடிக்கிட்டே அப்படியே போடுறார் அப்படின்னு. அந்த மாதிரி யார் என்ன பண்ணாலும் அவல், பொரி, அப்பம், சாதம், பழம், கனி வகைகள் எல்லாரும் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சா. அது நாம கொடுத்தாக்க நம்மளுடைய தர்மம் தானம் நம்மளை குடும்பத்தை காப்பாற்றும், நம்ம கூட அது வரும் அப்படின்னு. இந்த மாதிரி அந்த ஊர்ல ஜனங்கள் எல்லாம் இதையே ஃபாலோ பண்றா. ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு ஜனங்களையும் காணும், ஒரு மகாராஜா மட்டும் ஊர்வலம் வர்றார். மகாரா அவருக்கு என்ன கண்ணை மூடிட்டு தானே இருக்கார். மகாராஜா வராரா பாமர மக்கள் வராளான்னு அவர் கவனிக்கல. வழக்கம் போல கையை நீட்டுறார், கண்ணை மூடிண்டு. இந்த ராஜாக்கு ஒரு குசும்பு, ஒரு திமிருன்னு சொல்லணும். அவர் வந்து குதிரையில வந்துட்டு இருக்கார். குதிரையிலேருந்து குதிரை சாணம் போட்டதை ஒரு உருண்டை எடுத்து அவர் கையில போடுறார். அவரும் கண்ணை திறக்கால அப்படியே போட்டுக்கிறார். அவர் வாயில போட்டுண்ட உடனே அதுக்கான பலன் உனக்கு கிரெடிட் அமௌண்ட் ஏறும் இல்லையா, பேங்க்லேருந்து மெசேஜ் வருது, இன்னார் பணம் போட்டா உனக்கு உன் அக்கௌண்ட்ல ஐநூறுரூவா ஏறி இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா ஏறி இருக்குன்னு வருது இல்லையா. இவர் செஞ்ச அந்த பாவ பலன் உடனே அவர் அக்கௌண்ட்ல ஏறிடுது. இதுதான் நமக்கும் அங்க சித்திரகுப்தன் கணக்குல ஏறிடும். நீ என்ன இன்னைக்கு செய்யறியோ அது உனை உனக்கு உடனே பல மடங்கா ரிப்பீட் ஆயிடும். இந்த பாவ கணக்குல போய் சேர்ந்து கொடுத்து. அதனால அவருக்கு என்ன அன்னைக்கு பலன் அப்படின்னு மறுநாளைக்கு ஒரு இன்னொரு தவசீலர் ஒருத்தர் அரசவைக்கு வர்றார். ராஜா, நான் உங்களை கண்டிக்கிறேன். நேத்திக்கு நீங்க வீதி உலா வரும்போது ஒரு மகரிஷிக்கு, தவம் செஞ்சுட்டு இருக்கிற மகரிஷிக்கு குதிரை சாணத்தை ஒரு உருண்டை கொடுத்தேன். அது இப்போ நூறு மடங்காகி உங்களுக்கு அங்க மேலோகத்துல காத்துன்னு இருக்கு. நீங்க பை சான்ஸ் நரகம் போயிட்டே அப்படின்னா அந்த நரகத்துல நீங்க தினம் ஒரு ஒரு கவளம் இதுதான் சாணி உருண்டை, குதிரை சாணம் தான் சாப்பிட போறேன் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். மகர ராஜாவோ நடுங்கி போயிடுறார். என்னடா நாம இத்தனை தானம் தர்மம் பண்ணியிருக்கோம், ஒரு சிரிப்பா விளையாட்டா செஞ்சது வினையாயிடுத்தே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார். உடனே அவர் வந்து சிந்திக்கிறார், இந்த பாவத்தை போக்கணும்னா ஒரே வழி பத்து பேருக்கு நாம நல்லது செய்யணும் அப்படின்னு தினம் இந்த ஊர்ல கல்யாணம் ஆகக்கூடிய, கல்யாணம் தாமதம் மாறக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள் எல்லாம் கூப்பிடுறார். கூப்பிட்டு அவளுக்கு வேணுங்கிற தான தர்மங்கள் எல்லாம் செய்யறார், கல்யாணத்துக்கு உதவி பண்றார்.
இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போதே ஒருத்தர் நல்லது செஞ்சா இன்னொருத்தர் பத்து பேர் பத்து விதமா பேசுவா. அதுல ஒருத்தர் பேசுறார், இந்த ராஜா இளம் பெண்களெல்லாம் கூட்டின்னு வந்து தவறான முறையில பழகி அதுக்கு கூலியா காசு பொண்ணு பொருள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு. இது எல்லா ஜனங்களுக்கு நடுப்புறையும் போயிடுத்து இந்த விஷயம். உண்மை உண்மை யாரு, உண்மை எது நிஜம் பொய் எதுன்னு யாரும் யோசிக்கல. ஒரு இன்னொரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வரா. கணவனுக்கு கண்ணு தெரியாது, அவனுடைய பத்தினி ரொம்ப பெரிய தர்ம பத்தினின்னா தர்ம பத்தினி அவ ஆஹ் கற்புக்கரசி. அவளுக்கு முக்காலமும் அணியிற அறிகிற சக்தி வந்துடுத்து. முக்காலமும் அறிஞ்சவ அவ சொல்றா, அவ வந்து தானம் கேட்கிறா. இவ புருஷன் கண்ணு இல்லாதவன் கேட்கறான், நீ எங்க வந்திருக்க தானம் வாங்க? இந்த மாதிரி அரசவை அரசர்கிட்ட வந்திருக்க. அரசர் தான் இளம் பொண்கள் கிட்ட எல்லாம் தப்பா நடந்துக்கிறாருன்னு சொல்லி ஒரு வதந்தி வருது, நீ ஏன் இங்க வந்திருக்க அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட கோச்சுக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைன்னு அவசரமா வந்து வாயம் புத்துறாவ, கண்டபடி பேசிடாதே அப்படின்னு. அவ முக்காலமும் அறிஞ்சவங்கிறதுனால அவர் சொல்றா, எப்பவோ ராஜா செஞ்ச தப்பு, ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கையில போட்டார், அதோட பல மடங்கு இப்போ அவருக்கு அங்க காத்துன்னு இருக்கு நரகத்துல. அதுல ஒரு ஒரு உருண்டையா கழிஞ்சு போயிடுத்து, காலி ஆயிடுத்து. நன்மைகள் செஞ்சு பத்து பேருக்கு தினம் நன்மைகள் செஞ்சு காலி ஆயிடுத்து அந்த நீ செஞ்ச தப்பு. இப்போ கடைசி உருண்டை, நீங்க அவரை பத்தி தப்பா பேசி அந்த கடைசி உருண்டை பாவத்தை நீங்க வாங்கிக்கிறீள், இதுதான் உண்மை அப்படின்னு அவரோட கற்புக்கரசி மனைவி சொல்றா. இப்படித்தான் நாமளும் அலசி ஆராயாம எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை பத்தி முடிவு பண்ணிட வேண்டியது. அது உறவுகளுக்குள்ள இருந்தாலும் சரி, வெளி மனுஷாலா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசினாக்க அதுக்கு என்ன பலாபலனோ அது ஒன்ன சேரும். இந்த பலாபலன் கருதியான்னு நாம இன்னைக்கு கார்த்தால எழுந்திருக்கும் போதே இன்னைக்கு என்ன கிழமை, திதி வார நட்சத்திரம் என்ன அப்படின்னு யோசிச்சு அந்தந்த திதிக்கு அந்தந்த கிழமைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நாம யோசிச்சு மனசுல ஒரு பிளான் போட்டுண்டு அதுபடி இயங்க ஆரம்பிச்சா நாமக்கு எப்பவுமே இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி வராது. பாவ புண்ணியன் பலாபலன் எதையுமே எதிர்பார்க்காம செய்யணும், அது ஒரு முக்கியமான விஷயம். அதையும் செய்தால் நமக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லதை நினை. குரங்கு பொம்மையெல்லாம் நாம ஏளனம் பேசியிருக்கோம். இப்போ அதே குரங்கு பொம்மை இதுதான் சிம்பிள் தான். உங்களுக்கு கார்த்தால எழுந்தோடனே ஆஞ்சநேயரை நினைச்ச மாதிரியும் இருக்கும், நமக்கு நல்ல சிந்தனை வந்த மாதிரியும் இருக்கும். நல்லதை பாரு, நல்லதை கேளு, நல்லதை பேசு.
இந்த மூணையும் செஞ்சோன்னா நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம். சொர்க்கம் போனாலும் நரகம் போனாலும் உனக்கு உனக்கானது உன்னை விட்டு எங்கேயும் போகாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெடுதலாக இருந்தாலும் சரி. இந்த மனநிலை எல்லாருக்கும் வறுமை ஆனால் ஒழிய இந்த கலிகாலத்தில் நாம் நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. நமக்கு ஈஸியாக பேலன்சிங்காக போயிடும் நம்ம வாழ்க்கை. இது நம்ம குழந்தைகளுக்கு முன்மாதிரி நாமளே நடந்துக்கணும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பில் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.